மற்றும் ஒரு அண்மை செய்தி. கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில் பதிமூன்று வயது சிறுமி அரசு பள்ளி ஆசிரியர் மூவரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் EPS தற்பொழுது கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பீதியை கிளப்புகிறார் என்று சொன்ன திமுக அரசின் அமைச்சர்கள் இப்பொழுது என்ன பதில் சொல்லப் போகிறார்கள் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் EPS தற்பொழுது சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக அரசே இந்த கொடூரமான செயலுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் தனது கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஆசிரியர்கள் மூவரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் EPS தற்பொழுது தனது கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுக அரசே இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் தனது கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் பதிமூன்று வயது பணிபுரியும் ஆசிரியர் மூவரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட செய்தி என்பது தமிழகத்தையே உலுக்கியிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு கண்டனம் தெரிவித்தும் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளிலேயே பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பெண் பாதுகாப்பு மீதான பொறுப்புடன் நான் சுட்டிக்காட்டிய போது எடப்பாடி பழனிசாமி பீதியை கிளப்புகிறார் என்று சொன்ன ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் அமைச்சர்கள் இப்போது என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அரசு பள்ளி மாணவிக்கு தான் படிக்கும் பள்ளியிலேயே பாதுகாப்பு இல்லை என்பது வேலியே பயிரை மேய்கின்ற செயல். ஸ்டாலின் மாடல் திமுக அரசே இக்கொடூரமான செயலுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பெண்களுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லை என்ற நிலைக்கு தமிழ்நாட்டை தள்ளியதற்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கொஞ்சமேனும் மனசாட்சி இருப்பின் பெண்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகளுக்கு பொறுப்பேற்று பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தனக்கு திராணி இல்லை என்று பகிரங்கமாக அறிவித்து முதலமைச்சர் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். போச்சம்பள்ளி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மூவர் மீதும் கடும் சட்ட நடவடிக்கை எடுத்து உச்சபட்ச தண்டனை கிடைக்கப் பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.